அவரு அக்கா மூலமா வர குழந்தை வேணான்னு அக்காவோட கர்ப்பத்தை அபார்ட் பண்ண முடிவு பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டாரு. என் கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் அக்காவை சந்திச்சிருக்கேன்.
ஏன்டா போனை எடுக்க மாட்டேங்கிற? அவ வயிற்றுல இருக்கிற பிள்ளைய கலைக்கணும்னு சொன்னல.
அக்கா குழந்தைய மாமா கருவுலயே கொல்லணும்னு நினைச்சோம் கடவுள் புண்ணியத்துல தப்பிச்சிட்டாங்க. அதனால மாமா கிட்ட சொல்லாம இத்தனை நாள் மறைச்சிருக்காங்க. தெரிஞ்சா எங்க திரும்பவும் அந்த கருவை கலைக்க முயற்சி பண்ணுவாரோன்னு அவங்க பயந்துட்டாங்க. கன்சீவ் ஆனத எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும்? அவங்க பயந்த மாதிரியே மாமா அவங்க கர்ப்பமா இருக்காங்கன்னு தெரிஞ்சும் படத்துக்கு போறோன்னு பொய் சொல்லி அபார்ட் பண்றதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காரு. நானும் வேலனும் கரெக்ட் டைமுக்கு அது தெரிஞ்சு அங்க போனதுனால அக்கா குழந்தையோட உங்க முன்னாடி நல்லபடியா நிக்கிறாங்க. இப்ப அவங்க சுமக்கிறது இந்த குடும்ப வாரிசு. பாதுகாக்க வேண்டிய இந்த குடும்பமே அவங்களுக்கோ அவங்க குழந்தைக்கோ எமனா மாறக்கூடாது. என்ன ஆனாலும் சரின்னு துணிஞ்சுதான் நான் இந்த முடிவை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இனி எது நியாயம்னு நீங்க தான் அவருக்கு புரிய வைக்கணும்.
ஏய், வேலம் பொண்டாட்டி சொல்றது உண்மையாடா?
அப்பா, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏய், ஆமா இல்லன்னு ரெண்டுல ஒண்ணு மட்டும் சொல்லு. வேலம் பொண்டாட்டி சொன்னது உண்மையா? நீ தேனம்மா கருவை அழிக்க நினைச்சியாடா?
மாமா, அவதான் ஏதோ சொல்றான்னு நீங்களும் என்ன மாமா?
ம் ம் டேய், உன்னதானே கேக்குறேன், சொல்றா. வேலம் பொண்டாட்டி சொன்னது உண்மையாடா?
ஆமா, பிடிக்கல, கலைக்கணும்னு தோணுச்சு, அதான் கலைக்க நினைச்சேன்.
டேய், ஐயோ ஐயோ, மாமா மாமா வேண்டாம் மாமா, அடிக்காதீங்க
ஏய், என்ன காரியம்டா பண்ற? ஏய், ஏய்,
அப்பா அப்பா
மாமா, வேண்டாம் மாமா, மாமா மாமா
டா, எம்புட்டு தைரியம் இருந்தா என் முன்னாடியே நின்னுகிட்டே இதை சொல்லுவேன்.
அப்பா வேண்டாம்ப்பா.
மாமா
மாமா
அப்பா விடுங்கப்பா,
வேண்டாம் மாமா, விடுங்க
மாமா வேணாம், விட்டுருங்க மாமா,
விடுங்கப்பா.
மாமா,
அப்பா சொல்றத கேளுங்க, விடுங்கப்பா, விடுங்கப்பா.
மாமா விடுங்க மாமா,
மாமா மாமா
அப்பா.
மாமா மாமா இப்படி வாங்க, வாங்க இப்படி மாமா, நீங்க இப்படி வாங்க மாமா, மாமா வாங்க, கோவப்படாதீங்க.
விடுங்க மாமா, மாமா வேண்டாம் மாமா.
ஏடா, உன் வாரிசையை நீ கொல்ற அளவுக்கு உன்னை ஒரு கேவலமான மனுஷனா நான் வளர்த்திருக்கேன்.